Papua New Guinea தீவு. பதினெட்டாம் நூற்றாண்டுகளில் இங்கு வாழும் மக்கள் உயிருடன் மனிதர்களை கடித்து சாப்பிடும் நர மாமிசம் சாப்பிடுகிறவர்களும் அழுக்கு நிறைந்த உடலுடன் துர்நாற்றம் உடையவர்களாக நாகரிகமில்லா மக்களாக இருந்தனர். இவர்களின் ஒவ்வொரு வீட்டின் வாசலிலும் மண்டை ஓடுகளாலான அலங்காரம் காணப்படும். பல நூற்றாண்டுகளாகவே இம்மக்களுக்கு கிறிஸ்துவின் அன்பை அறிவிப்பதற்கு ஆட்கள் யாரும் செல்லவில்லை. அவ்விதம் சென்றவர்களில் சிலரும் தங்கள் நாடு திரும்பவில்லை. இம்மக்களைப் பற்றி கேள்விப்பட்டார் ஜான் ஹோல்ம்ஸ். காட்டுமிராண்டிகளாக வாழ்ந்த பப்புவா நியூ கினியா தீவு மக்களுக்கு கிறிஸ்துவின் அன்பை எடுத்துரைக்க தீவிரம் கொண்டார். எனவே லண்டன் மிஷனரி ஸ்தாபனத்தில் இணைந்தார். ஜேம்ஸ் சால்மர்ஸ் என்ற மிஷனரியுடன் இணைந்து பணி செய்ய தன் ஆவலை தெரிவித்தார். தன்னுடைய விருப்பம் நிறைவேற்றப்படவே அதிக மகிழ்ச்சியுடன் ஆஸ்திரேலியாவுக்கு கப்பலில் பயணமானார் ஜான் ஹோல்ம்ஸ். வியாழன் என்ற தீவுக்கு கப்பல் வந்து நின்றது. ஜேம்ஸ் சால்மர்ஸ் என்ற மிஷனரி ஜான் ஹோல்ம்ஸை எதிர்நோக்கி நின்றார். அவரை தனது சிறிய கப்பலில் ஏற்றிக்கொண்டு பபுவா நியூகினியா தீவிற்குச் சென்றார். அம்மக்களின் நிலையைக் கண்ட ஹோல்ம்ஸ் ஒரு நொடி கதிகலங்கினார். உடலிலே துணிகள் இல்லாமல் சகிக்கக்கூடாத துர்நாற்றம் மிக்கவர்களாக நின்று கொண்டிருந்தனர் மக்கள். முதலில் அவர்கள் மொழியை கற்றுக்கொண்ட இவர் அவர்களுடன் நட்புடன் பழக ஆரம்பித்தார். மக்களின் மூல நம்பிக்கைகளின் நிமித்தம் ஏற்பட்ட சண்டைகளினால் பல மனிதர்கள் கொல்லப்பட்ட போது அவர்களிடம் சமரசத்தை ஏற்படுத்தி அமைதியை நிலைநாட்டினார். ஜான் ஹோல்ம்ஸ் பப்புவா நியூ கினியாவில் பள்ளிக்கூடங்களையும் வீடுகளையும் கட்டினார். வேதாகமத்தை அவர்கள் மொழியிலேயே வாசிப்பதற்கு உதவினார். இதனால் பப்புவா நியூ கினியா தீவின் மக்களின் வாழ்க்கை தரம் மாறியது. காட்டுமிராண்டிகளாக வாழ்ந்தவர்கள் கிறிஸ்துவின் மனிதர்களாக மாறினர். இரண்டாயிரத்து பதினொன்றாவது ஆண்டு மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி தொன்னூற்று ஐந்து புள்ளி ஆறு சதவீதம் பப்புவா நியூ கினியா மக்கள் கிறிஸ்துவின் அன்பை அறிந்தவர்களாக உள்ளனர்.